அப்படி போயிடுங்கய்யா. அம்மா இப்படி போயிட்டு வாங்க.
அப்படியே
அப்படியே ஃப்ரண்ட்டு அப்படியே கேட்டுரும், அப்படியே கேட்டுரும், அப்படியே கேட்டுரும். அப்படியே கே வந்துடும், கே விட்டுரு. அப்படியே கே விட்டுரு, மேலே போகாதீங்க, கே விட்டுரு.
உன் கையில் கொஞ்சம் போடியா.
அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் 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 ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை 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 அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் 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 ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும்.